ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ. ஓம் நம சிவாயா. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏகாந்த சாதனையின் அவசியம். ஏகாந்த அப்படின்னா என்ன? ஏகாந்தமா அப்படி சந்தோஷமா அப்படி நிம்மதியா அப்படியே திருப்தியா யாருமே நம்மளை தொந்தரவே பண்ணாம ஒரு தனிமையில இனிமை காண்றதுதான் ஏகாந்தம். ஏகாந்தமா சாதனை செய்யறது ரொம்ப அவசியமா. அதுதான் டாபிக்கே பாருங்க. சரி, ஒரு இளைஞன் அம்மா கிட்ட கேக்குறாங்க, அம்மா இங்க காளி கோவில் இருக்கு இல்லையா, காளிக்கு பின்னாடி ஒரு கட்டப்பட்ட குகை இருக்கே, எதற்குமா இங்க எதுக்கு ஒரு குகை மாதிரி ஒண்ணு கட்டி வச்சிருக்கீங்க, எதுக்குன்னு கேக்குறாங்க. அதுக்கு அம்மா சொல்றாங்க, ஆரம்பத்துல ஒரு சாதகனுக்கு தனிமை ரொம்ப முக்கியமா. சாதகன்னா யாரு? சாதகன்னா இறைவனே வேணும்னு கதியா இருக்கிறவங்க. அப்ப அவங்க அம்மா யாருக்கோ சொல்றாங்களா? நமக்கு தான் சொல்றாங்க. இப்போ உபதேசாமிர்தம் நீங்க கேக்குறீங்க, நீங்க ஒரு சாதகனா இருக்கிறதுனாலதான் இதை கேக்குறீங்க, இல்லைன்னா இதை நீங்க கேட்க கூட மாட்டீங்க. அதனால இதை வந்து யாருக்கோ சொல்றாங்க நீங்க நினைச்சுக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். அந்த சாதகன் யாரு? நம்ம தான். யார் அந்த சாதகர்? நம்ம தான், நம்ம தான், நமக்கு தான் அம்மா சொல்றாங்க. அதாவது இதை வந்து அம்மா உலக வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்குன்னு ஸ்பெஷலா சொல்லல, ஆக்சுவலி ஆசிரமத்துல இருக்கக்கூடிய பிரம்மச்சாரிகளுக்கு தான் அம்மா சொல்றாங்க. ஆனா அதே நிலையில நம்ம குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் கடவுள் வேணும்னு யாரெல்லாம் ரொம்ப தீவிரமா இருக்காங்களோ அம்மா சொன்ன கருத்துக்கள் நமக்கும் சேரும். ஏன்னா இதை படிக்கும் போது சத்தியமா இந்த நிலைமையில தான் நான் இருக்கேன், இந்த நிலைமையில தான் இருக்கேன், எனக்கு புரிஞ்சிருச்சு. அதனாலதான் எனக்கு நல்லா தெளிவா புரியுது என்ன சொல்றாங்கன்னு. சரி, இப்போ இப்ப அந்த சாதகர்கள் நம்ம தான். அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆரம்பத்துல ஒரு சாதகனுக்கு தனிமை மிகவும் அவசியம். ரொம்ப ரொம்ப அந்த தனிமை அவசியமா. எதற்காக அப்படின்னா மனதை கட்டுப்படுத்துறதுக்கு, மத்த சிந்தனையில இருந்து வெளியே வரத்துக்கு, உங்களுடைய மனம் வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு நிலைக்கு வரத்துக்கு தனிமை அவசியம். இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, இப்ப இறைவனை நோக்கி பயணம் செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சாதகனுக்கு தனிமை வேண்டும். ஒரு தனியான ஒரு இடத்துல வந்து நீங்க meditation பண்ணணும், ஓகேவா? அப்போ அம்மா என்ன பண்றாங்க, ஆசிரமத்துல அந்த டைம்ல வந்துட்டு அம்மா சொல்றாங்க, நான் இப்போ ஒரு குழியை தோண்டி அங்க போய் உட்கார சொன்னா இங்கெல்லாம் தண்ணி வந்துரும், ஏன்னா அவ்வளவு மழை பெய்யுது, ஊத்து வந்துரும், தண்ணி வந்துரும். இங்க தனிமையா போய் meditation பண்றதுக்கு ஒரு பெரிய மலை கூட கிடையாது. மலை இல்லைன்னா எங்க வேணாலும் போய் உட்காரலாம், யாரும் நம்மள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு தனிமை, ஒரு அமைதியான ஒரு ஒரு சூழ்நிலை, கச்சாமச்சான் சண்டை கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லாம ஒரு தனிமையான ஒரு இடம். சோ அங்க அந்த மாதிரி வசதி இல்லாத காரணத்தினால அம்மா வந்து இந்த குகையை ஸ்பெஷலா கட்டியிருக்காங்களாம். உள்ள போய் உட்கார்ந்தா எந்த சத்தமும் கேட்காம தியான தியானம் செய்யறதுக்கு அந்த அமைதி வேணும் இல்லையா, அதனால அம்மா கட்டியிருக்கேன்னு சொல்றாங்க. சோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, முதல் முதல்ல நம்ம இறைவனை நோக்கி பயணம் செய்யும் போது நம்ம முக்கியமா செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்களை நீங்க தனிமைப்படுத்திக்கிறது நல்லது.
புரியுதுங்களா? தனிமைப்படுத்துறது அப்படின்னா தேவையில்லாத கதைகளை பேச வேண்டாம். எல்லார்கிட்டையும் ரொம்ப அட்டாச்ல போய் எல்லார் கதையும் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு சரியான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இப்போ முதல்ல அம்மா இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு அப்படியே படிச்சு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்றதையும் நம்ம பார்க்கலாம். மனதை பிற சிந்தனைகளில் இருந்து விடுவித்து உள்முகமாக்குவதற்கு இது உதவும். அத்துடன் சத்குருவின் உபதேசம் படி நடந்து கொண்டால் அனைத்திலும் இறைவனை காண முடியும். இங்கு மலைகள் ஏதும் இல்லை, வீடுகள் அருகில் இருக்கின்றன, தனிமை இல்லை. இங்கு தியானிப்பதற்கு ஆழமான குழி தோண்ட முடியாது. அங்கே தண்ணீர் ஊற்றிவிடும், ஊற்றெடுத்து விடும். அதனால் குகை இரண்டடி மூன்றடி ஆழத்தில் தான் இருக்கின்றது. இதை குகை என்று கூற சொல்ல முடியாது. அதனால அம்மா என்ன பண்றாங்கன்னா இரண்டடி மூன்றடியில பள்ளம் தோண்டி இதுல உட்கார வச்சிருக்காங்களாம். ஆனா அதை பார்த்தா அம்மா குகை கூட சொல்ல முடியாது, என்ன பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்ன்றாங்க. சோ என்ன சொல்ல வராங்க, தனிமை ரொம்ப அவசியம். நீங்க தனிமையில இருந்தாதானே நம்மளால வந்துட்டு ஒரு விஷயத்துல கவனம் செலுத்த முடியும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்றாங்க அம்மா, ஒரு படிக்கிற பையனை எடுத்துப்போம். நாளைக்கு எக்ஸாம், ஆஹ் பக்கத்திலேயே கார் ஓடு ஓடுற சவுண்டு, ட்ரெயின் ஓடுற சவுண்ட்லாம் கேட்டு அவனால படிக்க முடியுமா? இல்ல வீட்டுல கச்ச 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 மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க, அங்க உட்காந்து படிக்க முடியுமா? அவன் தனிமை தேவை. ஏன்? அதுல ஃபுல் கான்சென்ட்ரேட்டோட அவன் படிச்சு அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ எப்படி ஒரு படி படிச்சு எக்ஸாம் எழுதுறவனுக்கு ஒரு டைம் தேவைப்படுதோ, தனிமை தேவைப்படுதோ, அதே மாதிரி இறைவனை நோக்கி உள்முகமா நம்ம பயணம் செய்யறோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு தனிமை ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. இப்ப நம்ம கதையை எடுத்துப்போம். முதல்ல நீங்க பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு உங்களை தனிமைப்படுத்திக்கோங்க. அதுக்காக வீட்டுல சண்டை கிண்டை போட்டு தனிமையா உட்காந்துக்காதீங்க, வீட்டுல பிரச்சனை வந்துடும். ஐயோ இவங்க சொல்லிட்டாங்க தனிமை தானே கேட்கறாங்கன்ட்டு, ஏன்னா எல்லாம் அனுபவம் தான். ஆனா முடிஞ்ச அளவுக்கு தேவை. ஏன்னா நிறைய பேருக்கு என்ன கவலை இருக்குன்னா, என் ஹஸ்பண்ட் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, என் சொந்தக்காரவங்க என்னை ஒதுக்குறாங்க, என்னை யாருமே வந்துட்டு என்கிட்ட நல்லா பேச மாட்டேங்கிறாங்க, வசதி பாக்குறாங்க, என்கிட்ட அது இல்லைன்றாங்க, ஸ்டேட்டஸ் பாக்குறாங்க அப்படின்லாம் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்களாம் புண்ணியம் செஞ்சவங்க. அந்த மாதிரி யாராவது இருக்கீங்கன்னா சந்தோஷப்படுங்க. முதல்ல அவங்களா உங்களை விட்டு விலகுறாங்க, நீங்களா விலகி வர்றது தான் ரொம்ப கஷ்டம். அவங்களா உங்களை விட்டு விலகுறாங்க அப்படின்னா அதை விட பாக்கியம் வேற எதுவுமே கிடையாது. உங்களுக்கு அவங்க தனிமையை கொடுக்குறாங்க, அதை இறைவனோட செலவிடுறதுக்கு அதை சந்தோஷமா ஏத்துக்கங்க. யாரெல்லாம் தனிமையில இருக்கீங்க, இறைவனோட ஹாப்பியா இருக்க போறேன்ற ஒரு சந்தோஷமான ஒரு மனப்பான்மைக்கு வந்துருங்க. உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் அது. ஏன்னா அம்மாவே சொல்றாங்க தனிமை வேணும்ட்டு. அப்ப இறைவனை நோக்கி பயணம் செய்யும் போது தனிமை ரொம்ப அவசியம். எனக்கே வந்துட்டு ஒரு வார்த்தை யார்கிட்ட எக்ஸ்ட்ரா பேசினா கூட டைம் வேஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ஐயோ டைம் வேஸ்ட் பண்றோம், நம்ம டைம் வேஸ்ட் பண்றோம் நல்லா அப்பட்டமா வருது எனக்கு. எதுக்கு இப்போ வளவலன்னு பேசிட்டு இருக்கோம்? நம்மளை எதுக்கு இங்க ப்ரூவ் பண்ணணும்? அவங்க நம்மளை தப்பா நினைக்கிறாங்க நினைச்சிட்டு போட்டுமே, நம்மளுக்கு என்ன கவலை? கடவுள் நம்மளை ஒழுங்கா நினைக்கிறோம், அதுதானே முக்கியம். இவன் நம்மளை என்ன நினைச்சா என்ன? இதெல்லாம் நம்ம வந்து இறைவனை நோக்கி பயணம் செய்யும் போது, அதாவது இறைவனே வேணும் கதியா நம்ம உட்கார்ந்து இருக்கும் போது, அவங்களுக்காக நம்ம நிறைய விஷயம் செய்யும் போது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஓகேவா? இப்ப அடுத்தது, மகனே, முதலில் நிலத்தை உழுது பண்படுத்த வேண்டும். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ ஒரு விவசாயம் செய்யணும் அப்படின்னா முதல்ல நிலத்தை சரி செய்யணும். கரெக்டா? எடுத்தோடனே நீங்க போய் புதைச்சிட்டீங்கன்னா வந்துருமா? நிலம் வச்சு புதைச்சிங்கன்னா வருமா? வரவே வராது. ஸோ என்ன பண்ணணும், முதல்ல அந்த நிலத்தை வந்து ப்ராப்பரா உழுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உழுதுடணும். அதுக்கப்புறம் அதுல விதைய போடணும். அதாவது விதை விதை சாரி விதையை வந்து நம்ம தூவி விடுவோம். கரெக்டா? விதையை போடுவாங்க. அதுக்கப்புறம் பயிர் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் தண்ணியெல்லாம் ஊத்தி பயிரெல்லாம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் களை சேர்ந்து வரும், அந்த புல்லு தேவையில்லாததெல்லாம் சேர்ந்து வரும், அதை வந்து புடுங்கி எரியணுமா. ஓகே, ஆஹ் அதுக்கப்புறம் தான் அந்த இது வந்து நல்லா வளரும்ன்றாங்க. கரெக்டா? அந்த அறுவடை செய்யறதுக்கு அது நல்லா வளரும்ன்றாங்க. இப்ப அம்மா வந்து இதை நம்மளுக்கு சொல்றாங்க. எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, நமக்கும் இதே தான் நடக்குதுன்றாங்க. சாதனை செய்யும் போது, அந்த meditation உட்காரும் போது முதல்ல தனிமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் அதிகமான பழகாமல், மத்தவங்க கிட்ட அதிகமா பேசி பழகாம ஜபம், தியானம் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடணும். பஜனை பாடுறது கூட நம்ம வச்சுக்கலாம். கடவுளுக்காக நம்ம செய்யற அந்த ஜபம், தியானம் அதெல்லாம் ஈடுபடணும். அதுக்கப்புறம் சாதகன் நல்ல முன்னேற்றம், அவங்க வந்து அதில் நல்லா முன்னேறி வர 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 எப்பேற்பட்ட தடைகளா இருந்தாலும் அதெல்லாம் கடந்து செல்வதற்கான மன ஆற்றல் அவங்களுக்கு வந்துருன்றாங்க. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தனிமை அவசியம். தனிமைப்படுத்திக்கிட்டு ஜபம் பண்ணலாம், தியானம் பண்ணலாம், உங்க கடவுள்கிட்ட நீங்க வந்து பேசலாம், கடவுளோட பஜனை பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப அவசியம். இதெல்லாம் நீங்க ஈடுபடும் போது அந்த வெளி வாழ்க்கையில இருந்து உள்முகப்பட்ட அந்த இறைவனை நோக்கி பயணம் செய்யற அந்த வாழ்க்கைக்கு வந்துருவீங்க. ஒன்ஸ் இந்த வாழ்க்கைக்கு நீங்க வர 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 இந்த தேவையில்லாத டென்ஷனு, டிப்ரெஷன், அவன் பேசல இவன் பேசல, இங்க ஆபீஸ்ல பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் வராது. யாராவது உங்களை நிக்க வச்சு அசிங்க அசிங்கமா திட்டினாலும் உங்களுக்கு ஃபீலிங்ஸே வராத ஸ்டேஜுக்கு நீங்க போயிடுவீங்க. இப்போ ரீசெண்டா எனக்கு கூட ஒரு சம்பவம் நடந்தது. ட்ரெயின்ல என்ன ஒருத்தர் ஒரு அரை மணி நேரம் திட்டினாரு. அவருக்கு என்ன பாவமோ, அவருக்கு என்ன பிபியோ என்ன வச்சு அவருடைய கோவத்தெல்லாம் தீர்த்துக்கிட்டாரு. சீட்டு வந்து என் சீட்டு என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் வந்து கரெக்டாக சொன்னேன், என் சீட்டு இது அது. உங்களுக்கு பர்த்து கொடுத்தாங்களா? நான் சொன்னேன் எனக்கு இதான் கொடுத்துருக்காங்கப்பான்னு ரெண்டே வார்த்தை தான் நான் பேசினேன். ஆனால் அவருக்கு பயங்கர கோவம் வந்துச்சு போல் இருக்கு. உண்மையா சொல்ற ஒரு அரை மணி நேரம் என்னை பத்தி பேசியிருப்பார். எனக்கு கோவம் வந்துதான் கேட்குறீங்களா? எனக்கு எப்படி தெரியுமா வந்தது? நான் ஆச்சரியமா பாக்குறேன், இவர் எப்படி இவ்வளோ வேஸ்ட்டா பேசுறாரு, எனர்ஜி பேசி பேசி தீர்ந்து போயிடுமே. நான் என்ன நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னா, நம்மளுக்கு கர்மா கழியுது, அது சந்தோஷம், அது ஒரு விஷயம் இல்லை. எனக்கு கோவமும் வரல, ஒன்றும் வரல. எனக்கு எப்படி இருந்ததுன்னா, தனி ஆ அங்கே போய் பேசி, ஏன்ட்ட அவர் வந்து பேசல, ஏன்ட்ட பேசினா நான் வந்து படு தூங்கியிருப்பேன். அவர் பக்கத்துல இன்னொருத்தவங்க கிட்ட போய் நின்று என்னை பத்தி அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், என் காதுல விழுது ட்ரெயின்ல. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு ஹெட்செட் போட்டுட்டு நான் வந்து கிருஷ்ணாவே கதின்னு சொல்லிட்டு நான் எங்களுடைய பஜனை அந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் கேட்க ஆரம்பிச்சேன். கோவம்லாம் வரல.
எதுவுமே ஃபீல் வரல. எப்படி இது நடக்குது? ஏன்னா எனக்கு எனக்கு டைம் வேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு கடவுளோட இருக்கணும், எனக்கு கிருஷ்ணாவோட இருக்கணும், எனக்கு அம்மாவோட இருக்கணும். ஏ யாராவது கத்துங்கடா, யாரா என்னமோ பண்ணிட்டு போங்கடா, என்னை விடுங்கடா, அப்படி இருக்கு எனக்கு. எப்படி தெரியுமா? என் விட்டு தொலைங்கடா போதும், நான் கடவுளோட கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கேன், நீ என்னமோ என்ன கழுவி ஊத்துற, ஊத்திட்டு போ, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, அங்க போய் தனியா ஊத்து, அங்க இருக்காங்க பாரு நிறைய பேர், அங்க போய் பேசு. அப்படிதான் எனக்கு இருந்துச்சு. அப்ப எனக்கு புரியுது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி தன்மையில நீங்களும் நிறைய பேர் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நம்ம எல்லாரும் ஒரே இதுல தானே பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இதுதான் எனக்கு புரி பாருங்க. இப்ப நார்மல் லைஃப்ல நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா இதெல்லாம் நம்மளால ஏத்துக்கவே முடியாது. ஆனா கடவுளோட வாழும்போது இது ஒரு விஷயமாவே தெரியல பாருங்களேன். ஆமாவா இல்லையா? அந்த கடவுள் மேல அந்த பிரேம பக்தியை நம்ம வளர்க்கணும். அதாவது இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு காதலன் காதலி எடுத்துப்போம். ஒரு லவ்வர் வந்துட்டு ஒரு லவ்வருக்காக வெயிட் பண்ணும்போது நாலு பேர் வந்து அவன் அசிங்கமா திட்டினாலும் அவனுக்கு அதெல்லாம் காதலே விழாது. அந்த பொண்ணு தான் வேணும்னு ஒத்த ஒத்த காலில் நிற்பாங்க. ஆமாவா இல்லையா? ஏன் அந்த பொண்ணு அவ்வளோ பிடிச்சிருக்கு? அந்த மாதிரி நம்மளுக்கு கடவுளை அவ்வளோ பிடிக்கணும், அவ்வளோ பிடிச்சிக்கிற மாதிரி நம்ம ட்ரை பண்ணணும். ஒன்ஸ் அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி அவங்கள இறைவனை நம்மளுக்கு பிடிச்சதுக்கு அப்புறம் யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு காதலே விழாது. எனக்கு தனிமை இருந்தா போதும், ப்ரைவசி தேவைப்படும். இறைவன் கூட ஹாப்பியா இருக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ப்ரைவசி தேவைப்படும். எப்படின்னா கணவன் மனைவி கல்யாணம் ஆன டைம்ல ரொம்ப ப்ரைவசி எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அன்பை தீர்த்துக்கிறதுக்கு. அந்த மாதிரி இறைவனோட அந்த பழகுற அந்த நெருக்கம், அந்த அன்பு, அதுக்கு வந்து அவ்வளோ தனிமை தேவைப்படும். அது வந்து நம்ம நிறைய பேர்ல உணர்ந்துகிட்டு இருப்போம் நான் நம்புறேன். ஓகே, அடுத்து நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அம்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. இப்போ ஆழ் கிணறுல இருந்து தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு பைப்பு உள்ள விட்டுருக்காங்க. அந்த பைப்ல மோட்ரு போட்டு நீங்க தண்ணி வருது. அந்த பைப்ல நடுவுல எங்கேயாவது ஓட்டை இருக்குன்னு வச்சுப்போமே, தண்ணி மேலே ஏறுமா? ஏறாது. வந்த தண்ணியெல்லாம் அந்த ஓட்டை வழியே கீழே தான் போகும். அந்த மாதிரி நீ meditation பண்ற, இறைவனை நோக்கி பயணம் செலுத்துற, அதாவது இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த டைம்ல நீ நிறைய பேர்கிட்ட பேசினாலோ வெளி வெளி விஷயத்துல அதிகமான கவனம் செலுத்தினாலோ உன்னுடைய சிந்தனைகள் செதறும். எப்படி மேல பைப்ல ஏறுற தண்ணி ஓட்டை இருந்தா சர்ன்னு கீழே விழுமோ, அதே மாதிரி நீ இறைவனோட பயணிக்கும் போது தேவையில்லாத விஷயத்துல நீ கவனம் செலுத்தி மற்றவங்களை பத்தி நீ பேசுற அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உன்னுடைய சிந்தனையெல்லாம் வந்துட்டு சர்றன்னு வெளில போயிடும். இப்ப இதுல நிறைய பேர் ஒரு ஒரு ஃபீல்ட்ல இருப்பீங்க. என்ன அப்படின்னா, என்னால வந்துட்டு இறைவன் கிட்ட கவனம் செலுத்த முடியல, எனக்கு வந்து வெளி விஷயங்கள்ல தான் அதிகமான கவனம் இருக்கு. ரீசன் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்களோட உங்களோட மைண்டை நீங்க தான் அனலைஸ் பண்ணணும். நம்ம வெளி விஷயத்தை பத்தி இவ்வளவு யோசிக்கிறோமே, ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. யோசிச்சு என்ன புண்ணியம் இருக்கு? ஒண்ணு செயல்ல செஞ்சிடணும், செயல்ல கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. அதை விடணும் முதல்ல. இது எதுவுமே உண்மை இல்லை, முதல்ல அதை விட்டுட்டு வெளியே வாங்க. யோசிக்கிறது தான் பிரச்சனை. எதுக்கு யோசிக்கணும்? யோசிச்சா அது நடக்க போதா? இல்லை யோசிச்சு உங்களுக்கு என்ன ஆக போகுது? ஒண்ணுமே நடக்க போறது இல்லை. நீங்க நெகட்டிவா யோசிச்சீங்கன்னா நெகட்டிவ் தான் நடக்க போகுது. அதுக்கு நம்ம அதுல இருந்து வெளில வந்துட்டு கடவுளை பத்தியாவது யோசிக்கலாம் இல்லையா? ஓகே, கடமையை செய்யுங்க, செய்யவே வேணாம்னு சொல்லலையே. உங்களுக்கு என்ன வேலை? வேலை தேடணுமா? இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ரெண்டு மூணு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்களா? பத்து இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணுங்க, கிடைக்கிற வரைக்கும் அட்டன் பண்ணுங்க. படிக்கணுமா படிங்க, அவ்வளவுதான். கிடைக்குமா கிடைக்காத, நாளைக்கு ரிசல்ட் என்ன ஆகும்னு தெரியலையே, எனக்கு இது வந்தாதானே இந்த மாசம் இதை கட்ட முடியும், அதை பண்ண முடியும். கடவுளை நோக்கி பயணம் செஞ்சு பாருங்க, கடவுள் உங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார். சத்தியமா சொல்றேன், அனுபவபூர்வமா சொல்றேன், அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு காலையில எட்டு அஞ்சுக்கு என் பசங்களுக்கு வந்து வேன் வந்துடும். எட்டு மணி ஆயிடுச்சுப்பா, இன்னும் யூனிஃபார்ம் கூட போடலை. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ என்னடா இது, எட்டு அஞ்சுக்கு நம்மளுக்கு வந்துடும் கேப். நான் உடனே என்ன பண்றேன், கிருஷ்ணா கிருஷ்ணா தயவு செஞ்சு கிருஷ்ணா ப்ளீஸ் கிருஷ்ணா காப்பாத்து கிருஷ்ணான்னு சொன்னேன். சொல்லிட்டு கடகடன்னு அந்த பசங்க ட்ரெஸ்ஸை போட்டு நான் கிளம்பிட்டு பைக்லாம் எடுத்து பார்க்குறேன். நான் எந்த டைம் பார்த்தனோ அதே டைம்ல தான் முள்ளு நிற்கிது, அசைய கூட இல்லை. ஆனா நான் கிளம்புறதுக்கு எப்படி ஒரு பத்து நிமிஷமா தான் ஆயிருக்கும்ல, முள்ளே நகரல. அதுக்கப்புறம் முள்ளு நகருது. எப்படி இது இதெல்லாம் நடக்குது? நான் சொன்னா யாராவது நம்புவாங்களா? என்னாலேயே நம்ப முடியல. இந்த மாதிரி நிறைய நடக்குது. இறைவனோட நம்ம பின்னி பிணைஞ்சு இருக்கும்போது இறைவன் நமக்காக என்ன வேணாலும் செய்வார், என்ன வேணாலும் செய்வார், என்ன வேணாலும் செய்வாரு. சத்தியமா சொல்றேன். ஆனா நம்ம அவர் மேல அவ்வளவு அளவுக்கு அதிகமான அன்புல இருக்கணும். சுயநலமான அன்பு வச்சிருந்தோம்னா ஒன்றும் நடக்காது. கடவுள்கிட்டயே எல்லாருமே சுயநலமான அன்பு தானே வச்சிருக்காங்க, ஆமாவா இல்லையா? கடவுள்கிட்ட போனாலே இறைவா எனக்கு வேலை வாங்கி கொடுத்துரு, இந்த பொண்ணை எனக்கு கரெக்ட் பண்ணி கொடுத்துரு, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு, எனக்கு குழந்தை கொடுத்துரு. இறைவன் கிட்ட எனக்கு என்ன வேணுமோ அதை தானே கேட்கிறோம். அது சுயநலம், அது சுயநலமான அன்பு. இறைவா எனக்கு நீ தாண்டா வேணும், எனக்கு மற்றவங்களாம் ஓடி, எனக்கு நீ வேணும், எனக்கு நீ வேணும், வா, எனக்கு தெரியாது, எனக்கு நீ தான் வேணும், நீ எல்லாம் நல்லா இருக்க முடியாது, I love you, I love you, அவ்வளவுதான், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, I love you, நீ இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாதுடா. இதுதான் பக்தி. அப்புறம் நம்ம கடவுள்கிட்ட கேட்கவே கூடாதா? தாராளமா கேட்கலாம். ஆனா கடவுள் மேல அன்போட கேளுங்கன்னு சொல்ல வரேன். அதாவது நான் சொல்ல வரல, மகான்கள் இதை தான் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது என்னன்னா, இப்போ உங்க வீட்டுல வந்து உங்க ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னு வச்சுப்போம், ஒய்ஃப் இருக்காங்கன்னு வச்சுப்போங்க. ஓகே, இப்போ ஆண்கள் கேட்குறீங்கன்னா ஒய்ஃப் எடுத்துக்கோங்க, பெண்கள் கேட்குறீங்கன்னா ஹஸ்பண்ட் வச்சுக்கோங்க. ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறாரு. ஓகே, ஹஸ்பண்ட் கிட்ட என்ன நேரம் ஹஸ்பண்டை பார்த்தாலே என்னங்க எனக்கு வந்து ஒரு புடவை வாங்கி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்னங்க எனக்கு பைக் மட்டும் புதுசாக வாங்கி கொடுத்துருங்களேன். அடுத்தது பார்க்குறீங்க, என்னங்க எனக்கு சாமான் மட்டும் கொஞ்சம் வாங்கி கொடுக்குறீங்களா வீட்டுக்குன்னு. நெக்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க. இந்த மாதிரி பார்க்குற டைம் எல்லாம் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா அவர் என்ன ஆவாரு? அவருக்கு அன்பு வேணாம், நீங்க அன்பு அவருக்கு கொடுக்க வேண்டாம், அவரை நீங்க டேக் கேர் பண்ண வேண்டாம். அவரை பார்த்தாலே கேட்டுக்கிட்டே இருந்தா ஒரு மனுஷன் என்ன ஆவான்? யோசிச்சு பாருங்க, உங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட ஒருத்தர் வந்து பார்த்தாலே உங்ககிட்ட கேட்கறத மட்டுமே ஒரு தொழிலா வச்சிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? விரக்தி ஆகாது? அப்ப கடவுளுக்கு எப்படி இருக்கும்? கோயிலுக்கு போனாலே கடவுளை பார்த்தா இறைவா எல்லாரையும் காப்பாத்தி என்னையும் காப்பாத்தி எனக்கு அதை கொடுத்துரு இதை கொடுத்துரு அப்படி சொல்றீங்களே, யாரா ஒருத்தர் இறைவனை பார்த்து இறைவா நீ உண்மையாவே இருக்கியா, நல்லா இருக்கியா, நீ சாப்பிட்டியா அப்படின்னு யாராவது கேட்டிருப்பீங்களா? நீங்க சொல்லுவீங்க, ஆ அவனுக்கு என்ன குறை, அவனுக்கு என்ன ஒரு நாளைக்கு பிரசாதமா வந்து குமியுது, எனக்கு என்ன சா நானா சம்பாதிச்சு சாப்பிட்டாதான் ஒண்ணு நீங்க நினைக்கலாம். இறைவனுக்கு அது தேவை கிடையாதே. இறைவன் வந்து எனக்கு பிரசாதம் கொடுங்க, எனக்கு வந்து பூஜை பண்ணுங்கன்னா இறைவன் சத்தியமா கேட்கல. அவருக்கு தேவையெல்லாம் அன்பு தான். ஆனா நம்ம கொடுக்கறதெல்லாம் வேற.
இறைவனுக்கு நம்ம அன்பை கொடுக்கணும். அவருக்கு அன்பு தான் பிடிக்கும். இந்த வாட்டி ஆசிரமத்துல ஒரு பொண்ணு சொல்றா, கேட்குற அம்மா கிட்ட, அம்மா நீங்க சாப்பிட்டீங்களான்னு. அதுக்கு அம்மா சொல்றாங்க, உன் பிரேமையை தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு அதுதான் பிடிக்கும்ன்றாங்க. பிரேமைன்னா உன்னுடைய பக்தியை தாண்டி நான் சாப்பிடுவேன், எனக்கு எதுக்கு சோறுன்னு கேக்குறாங்க. அப்ப இறைவனுக்கு பக்தி தான் முக்கியம். அந்த பக்தியை காட்டுறதுக்காக நீங்க வந்து இறைவனுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, அந்த பக்தியை வெளிப்படுத்துறதுக்காக நீங்க மாலை போடுறீங்கன்னா தப்பு கிடையாது. ஆனா மாலை போட்டா எனக்கு இந்த வேலை கிடைச்சிரும், தேங்காய் உடைச்சா இந்த பதவி கிடைச்சிரும் சொன்னாங்க, அதுக்குதான் நான் பண்றேன் அப்படின்னா அது பக்தியே இல்லையே. புரியுதுங்களா? இறைவனுக்கும் நமக்கும் ஒரே மனசு தானே. நம்ம மட்டும் என்ன வேற, இறைவன் நம்மளும் ஒண்ணுதான். அவர் பரமாத்மா, நம்ம ஜீவாத்மா, நம்ம எல்லாருமே ஆத்மா தான். நமக்கு இருக்கிற உணர்வு அவருக்கு இருக்கு. ஆனா அந்த உணர்வுக்கு அவர் அடிமை கிடையாது. நம்ம வந்து அடிமையாயிடுறோம். ஒருத்தவங்க மேல காதல் வந்துருச்சுன்னா அடிமையாயிரும், எல்லாத்தையும் விட்டுட்டு இழக்கிறது கூட ரெடியா இருக்கும். அது அடிமைத்தனம். ஒரு ஒரு ஸ்டேஜ்ல நம்ம அடிமை ஆயிடுறோம். இறைவன் அடிமையெல்லாம் ஆக மாட்டார். பட் அவருக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்கு, நம்ம மேல அவருக்கு ஏக்கம் இருக்கு. ஏக்கத்தோட நம்மளை பார்க்கும்போது, ஒருத்தவங்க ஏக்கத்தோட நம்மளை பார்க்கும்போது, ஆஹ் வந்துட்டீங்களா, ஆஹ் எனக்கு இதை மட்டும் பண்ணிடுங்களேன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் கடவுளுக்கு இருக்கும் பாருங்க. அப்ப நம்ம கடவுளை எத்தனை தடவை மனசு நோக்க அடிச்சிருக்கோம் பாருங்க. அப்போ இறைவன் எனக்கு நீ தான் வேணும், நீ தான் உலகம், நீ இல்லைன்னா நான் இல்லைன்ற தன்மைக்கு நீங்க வரும்போது இறைவன் என்ன பண்ணுவாரு தெரியுமா? நான் சொன்ன பாருங்க, டைம் நிறுத்தி வச்சிருந்தாரு. அந்த பத்து நிமிஷத்துக்கு கடிகாரமே ஓடலை, என் போன்லயும் டைம் ஓடல, டைமே நிறுத்தி வச்சிருக்காரு. இதெல்லாம் நடக்கும், சத்தியமா நடக்கும். அப்ப நான் என்ன பெரிய பக்திமானான்னு கேக்குறீங்களா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா என்னால என் கிருஷ்ணாவை விட்டு எங்க அம்மா விட்டு இருக்க முடியாது, ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. செத்து போயிடலாம் போல ஒரு ஃபீல் வரும். ஐயோ அவங்க இல்லாம ஒரு நொடி ஒரு சக்கின்னு கூட நான் நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படி சொல்லும் போதே மனசெல்லாம் வலிக்குது பாருங்க. அந்த பக்தியை கொடுத்தது என்னுடைய அம்மா தான், என்னுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி கிட்ட நான் கேட்பேன், எனக்கு பக்தி பிச்சை போடுங்க, எனக்கு போடுங்கன்னு. அவங்க தான் எனக்கு கொடுத்தது இதெல்லாமே. இந்த உணர்வை கொடுத்ததே இறைவன் தான். ஸோ நீங்களும் கேளுங்க, இறைவன் எனக்கு உன் மேல அன்பு அதிகரி. அப்ப நம்ம அவங்க மேல அன்பா இருக்கும்போது குடும்பத்தை யார் பாத்துக்கிறது? அவங்களே பாத்துப்பாங்க, எல்லாத்தையும் பாத்துப்பாங்க, எல்லாருமே பார்த்துப்பாங்க, நல்லா இருப்பாங்க. எந்த உயிருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, சாப்பிட்றதுக்கு பிரச்சனை வராது, போட்டுக்க துணிக்கு பிரச்சனை வராது, காசுக்கு பஞ்சம் வராது. எல்லாத்தையுமே சத்தியமா எடுத்து அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம கொடுக்க வேண்டியதும் ஒன்னே ஒண்ணுதான், இறைவன் மேல அன்பு கொடுக்கணும். இறைவா எனக்கு I love you இறைவா, நீ தான் ஹீரோ, நான் ஹீரோயின், ஆமாண்டா உன்னை லவ் பண்றேன்டா, வாடா லவ் பண்ணுங்க, யாரு வேணாலும் லவ் பண்ணுங்க, கடவுளையே லவ் பண்ணுங்க. இல்ல கடவுளை எனக்கு லவ் எல்லாம் பண்ண வரல, எனக்கு கடவுளை அம்மாவா பார்க்க தான் பிடிச்சிருக்கு, அம்மாவா பாருங்க, அப்பாவா பார்க்க பிடிச்சிருக்கு, அப்பாவா பாருங்க, ஃப்ரெண்டா பார்க்க ஃப்ரெண்டா பாருங்க. ஆனா க்ளோஸா இருக்கணும், க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஒரு பெரிய இணக்கத்துக்கு வரணும் அப்படின்னா அம்மா முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபீல் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா தனிமை ரொம்ப அவசியம். தனிமையில இருக்கும் போது தான் நம்ம மனம் விட்டு பேச முடியும். தியானத்துல இருக்கும் போது தான் இறைவனை நம்ம வந்து ஆஹ் அதிகமா நம்ப முடியும். அப்ப எப்படி தியானம் செய்யலாம்? தியானத்தை வந்து சில பேர் நெத்தி போட்டு கவனிச்சு தியானம் செய்வாங்க, அது அவங்களுடையது. நான் எப்படி பண்ணுவேன், கண்ண மூடி உட்கார்ந்தா கூட நான் கிருஷ்ணாவோட ஹாப்பியா இருக்கிற மாதிரி, கையை பிடிச்சி ரோட்ல நடக்கிற மாதிரி, சாப்பாடு ஊட்டி விடுற மாதிரி, அவங்களோட ஊர் சுத்துற மாதிரி இப்பெல்லாம் நான் நினைப்பேன்.
விஷுவலைசேஷன்லயே நான் வந்து meditation பண்ணுவேன். இப்படியும் பண்ணலாம். ஓகேவா? சரி, அடுத்தது அது மட்டும் இல்லாம ஏன் குகையில வந்து தியானம் செய்யறாங்கன்றதுக்கு அம்மா ஒண்ணு சொல்றாங்க. மண்ணுக்கு அடியிலையும் மலை மேலையும் நம்ம தியானம் செய்யும் போது அங்க இருந்து சில அற்புதமான அதிர்வலைகள் வருமா. அந்த அதிர்வலைகள் என்ன பண்ணுமா, நம்ம meditation பண்றதுக்கான அந்த சாதனைக்கு புத்துணர்ச்சி கொடுக்குமா, ஒரு புத்துணர்வு கொடுக்குமா. நம்ம கூட அந்த பிரமிட் meditation லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த வைப்ரேஷன் வந்து ஹை லெவல்ல அந்த மாதிரி அம்மா சொல்றாங்க, ஒரு பெரிய வைப்ரேஷன் இருக்குன்றாங்க. அம்மா சொல்றாங்க, பூமிக்கு அடியில இந்த மாதிரி குகை குகை செஞ்சு தியானம் பண்றாங்க இல்லையா, சாதனைகள் செய்வாங்க இல்லையா, இதெல்லாம் மகான்கள் அனுபவிச்சு கூறின விஷயம். இதெல்லாம் மகான்கள் வந்து அனுபவத்தினால சொல்ற விஷயம், இங்க வைப்ரேஷன் இருக்குன்னு. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அந்த டைம்ல நீங்க ஹாஸ்பிட்டல்ல டாக்டரை நம்புறீங்க, அந்த டாக்டர் என்ன சொன்னாலும் கேக்குறீங்க, இந்த மருந்தை சாப்பிடு, ரெஸ்ட் எடு, இந்த டானிக்கை குடிச்சிரு, சரியாயிடும் அப்படின்னா உடனே அதை கேட்டு அப்படியே பண்றோம்ல, எவ்வளவு நம்பிக்கை வருது நம்மளுக்கு. அந்த மாதிரி மகான்கள் மேல நம்மளுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை வேணுமா? ஏன்னா அவங்களோட வாக்கு வேத வாக்காம் அம்மா சொல்றாங்க. அப்போ அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய காடுகள் இருக்குமா, அந்த காடுகள்ல குகைகள் நிறைய இருக்குமா. அப்பெல்லாம் வந்து தவம் தானே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஆஹ் சோ வந்து தவத்துல வந்துட்டு மூழ்கிட்டே இருப்பாங்களாம். அப்ப அந்த காடுகள்ல வந்து கிழங்கு வகைகள்லாம் நிறைய இருக்கும், பழங்கள் கிழங்குலாம். அப்ப அதெல்லாம் தவம் முடிச்சுட்டு அவங்க பசிச்சதுன்னா அதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்களாம். பட் இப்ப அந்த மாதிரி இல்லவே இல்லைன்றாங்க அம்மா. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு குகையை நான் ஆசிரமத்துல வந்து கட்டி வச்சிருக்கேன், வேணுன்றவங்க வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்துடும், அப்ப நம்ம நிலைமை என்னன்ட்டு. நம்ம நிலைமை என்ன? நம்ம இருக்கிற ரூம் தான் நம்மளுக்கு குகை. அந்த ரூம்ல நீங்க இருக்கிற, நீங்க எங்க வந்து தனிமையா இருக்கிறீங்களோ அந்த ரூமையே சாமி ரூமா மாத்திருங்க. இதெல்லாம் வந்து எனக்கு அதுவா நடந்த விஷயம். இப்ப பாருங்க, என்னுடைய ரூமு, நான் இருக்கிற என்னோட பெட்ரூமு சாமி ரூமா தான் இருக்கும். எல்லாமே இருக்கு. அம்மாவுடைய போட்டோ இருக்கு, கிருஷ்ணா போட்டோ இருக்கு, பிள்ளையார் போட்டோ இருக்கு, ஆஹ் அம்மாவுடைய பாதம் இருக்கு, ஆஹ் குரு சுத்தி சுத்தி குரு வச்சிருப்பேன், சுத்தி சுத்தி டிராயிங் வரைஞ்சிருப்பேன். எல்லாமே கிருஷ்ணாவுடைய போட்டோஸ் வந்து டிராயிங் வரைஞ்சி வச்சிருப்பேன். எதுக்கு அப்படின்னா ரீசன், எனக்கு வந்து இவங்களோடயே வாழ்ற ஒரு ஃபீல் வந்துருச்சு. நம்ம சொல்ற விஷன் போர்டு, நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன்ல விஷன் போர்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பார்க்க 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 நம்ம அதில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வரும்னு. அந்த மாதிரி எனக்கு கடவுளை அடையணுன்றதுனால என் ரூமே இது சாமி ரூமா நான் மாத்தல, அதுவா மாறிடுச்சு. வந்த கிஃப்டெல்லாம் எங்க வைக்கிறதுன்னு தெரியாம என் ரூம்ல வைக்கணும்னு வச்சதுதான். எல்லாமே கிஃப்ட் தான் வந்தது, எல்லாமே கிஃப்ட் தான். நானா காசு கொடுத்து வாங்கினதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந்த கிஃப்டை அப்பப்ப அங்கங்க மாட்டி விட்டு பா கடைசியில பார்த்தா எல்லாம் சாமி ரூம் மாதிரி கா காட்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அம்மா சொல்லியிருக்காங்க, நம்ம இருக்கிற நம்மளுடைய அறையவே வந்துட்டு கடவுளுடைய போட்டோ நிச்சயமா இருக்கணுமா. எல்லாருக்கும் ஒரு தாட் வரும், என்ன அப்படின்னா கடவுளுடைய போட்டோ ஒரு அறையில இருக்கலாமா, அது தவறு இல்லையா, நான் அங்க தூங்குவேன், தூங்குறது மட்டும் இல்லை, என்னுடைய கணவனோட நான் ஒரு உறவுல கூட இருப்பேன், அந்த நேரத்துல என்னுடைய குருவோட போட்டோவையும் இறைவனுடைய போட்டோவையும் நான் வைக்கலாமா? வைக்கலாம். ஏன்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு கணவன் மனைவி உறவுல இருந்தா கூட நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க தனிமையில இருக்கீங்க, ஏன்னா கடவுளுக்கு அது தெரியாதா? கடவுளுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. சில பேர் ட்ரெஸ் மாத்துறது கூட கடவுளுக்கு நேரம் எப்படி மாத்துறதுன்னு மறைஞ்சிக்கிட்டு மாத்துவாங்க.
அதாவது என்ன அப்படின்னா, இறைவனுக்கும் நமக்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அவருக்கு தெரியாம இங்க எதுவுமே நடக்கல. உங்களுக்கு ஒரு பீரியட் டைம் ஆயிடுச்சு, நாம ஜபம் எழுதலாமா மந்திர ஜபம் எழுதலாமான்னு கேட்குறீங்க. தாராளமா எழுதலாம், தாராளமா பண்ணலாம். வயிறு வலிச்சுதான் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. வயிறு வலிக்கிற நான் நார்மலா தான் இருக்கேன்னா எழுதுங்க, அது நல்ல சாதனை தானே. பீரியட் டைம்ல பண்ணலாமே, பண்ணக்கூடாதுன்னா இல்லவே இல்லை. என்னுடைய குரு சொல்லியிருக்காங்கப்பா, எல்லா டைமும் நம்ம சாதனை பண்ணலாம். வயிறு வலிச்சா மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஓகேவா? மற்றபடி இப்ப அம்மா வந்து அங்க குகை வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம நம்ம இருக்கிற இந்த ரூமையே கொகைன்னு நினைச்சுக்கிட்டு தனிமையில இருக்கிற சாமியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச கடவுளை வச்சுக்கோங்க. ஒண்ணு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் வச்சுக்கோன்னு சொல்ல வரல. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை வச்சுக்கிட்டு அப்படியே அவங்களோட பேசுங்க, அவங்களோடய பழகுங்க, அப்படியே கண்ணை மூடி அவங்களோட உறவாடுற மாதிரி நினைங்க. இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச எந்த தியானம் வேணாலும் பண்ணுங்க. மெடிடேஷனா, இது கிரியா யோகமா, வாசி யோகமா, விளக்கு தியானமா, உங்களுக்கு என்ன தெரியும் அதை பண்ணுங்க. எனக்கு பிரேம பக்தி தான் தெரியும். எனக்கு வந்து அப்படியே கண்ணை மூடனா கடவுளோட அப்படியே உறவாடுற மாதிரியான ஃபீல் தான் எனக்கு வரும். அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க பண்ணுங்க. ஓகே, ஸோ அதை பண்ண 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 நம்மளும் அந்த உயர்நிலையை அடைய முடியும். சரியா? உயர்நிலையை அடையணுன்றதுக்காக பண்ணணுன்றதை தாண்டி கடவுளை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்துல நீங்க பண்ணீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பே இல்லைல்ல. எனக்கு ஒன்னே ஒண்ணு, எனக்கு கடவுள் வேணும். இதனாலேயே கடவுள் உனக்கு தான் முதல்ல கொடுப்பார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த அந்த நிலையை அனுபவிக்கணும். அனுபவிக்கும் போது இறைவன் உன்னதான் முதல்ல தேர்ந்தெடுப்பாரு. ஸோ இன்னைக்கு இந்த முக்கியமான விஷயத்த பார்த்தோம் இல்லையா? குகையை பத்தி அம்மா சொன்ன விஷயங்களை பார்த்தோம். நாளைக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஸோ இதுல என்ன புரிஞ்சுது அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப நன்றி. ஓம் அமிர்தீஸ்வரி நம. ஓம் நம சிவாயா.